அனைவருக்கும் வணக்கம். நாம் தினமும் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அது என்னவென்றால் மூச்சு காற்று. நாம் உயிர் வாழ்வதற்கு மிகவும் தேவையான இந்த பிராணனானது நம் உடம்பில் அனுதினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதை ஒரு தடவையாவது நாம் பார்த்திருக்கிறோமா? இல்லை உணர்ந்திருக்கிறோமா? இல்லையா? நாம் தினமும் ஒரு வேளையாவது நம் உடலுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த பிராணன் என்ற மூச்சுக்காற்றை ஒரு நிமிடமாவது உணர வேண்டும். அவ்வாறு செய்து கொண்டே வரும்பொழுது நமக்குள் தோன்றும் எண்ணமானது மிகவும் தெளிவாக இருக்கும். அப்பொழுது நமக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது விரைவாக கிடைக்கும். நம்முடைய மூச்சுக்காற்றை கவனிக்காமல் போனதனால் நமக்கு நிறைய விஷயங்கள் தடைப்பட்டு இருக்கின்றது. அது தடைப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய பிராணனை ஒரு நிமிடமாவது கண்களை மூடி நாம் உணர வேண்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.